வாக்களிப்பு எவ்வாறாக நடந்து கொண்டிருக்கிறது?
மிகவும் சிறப்பாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டிருக்கிறது.
சோத்துப்பாறை பள்ளியில் தேர்தல் நடைபெற்றது. சோத்துப்பாறை உயர்நிலைப் பள்ளியில் இன்று விறுவிறுப்பான முறையில் 2025-26ஆம் கல்வியாண்டிற்கான பள்ளி தேர்தல் நடைபெற்றது. வகுப்பு பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிலிருந்து மாணவர்களின் தலைவராக சுபஸ்ரீ தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்றைய நிகழ்ச்சிக்கு சமூக அறிவியல் ஆசிரியை சிந்து பி தலைமை தாங்கினார் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். பொதுத் தேர்தல் நடைபெறும் முறையில் நடத்தப்பட்டது. தேர்தல் அதிகாரிகளாகவும் பள்ளி குழந்தைகளை நியமிக்கப்பட்டு இத்தேர்தல் நடந்ததால் குழந்தைகளுக்கு இது ஒரு புதுவித அனுபவமாக இருந்தது. ஸ்கூல் மீடியா போல் தயாராக்கப்பட்டு நிகழ்வுகள் நடத்தப்பட்டதால் குழந்தைகள் மிக்க மகிழ்ச்சியடைந்தனர். தேர்தலில் மாணவர்களும் ஆசிரியர்களும் அலுவலக பணியாளர்களும் கலந்து கொண்டனர். MUNNAR_KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.